முன்னொரு காலத்துல ரகுவர்மன்கிற மன்னன் காஞ்சனபுரிய தலைநகரமாக கொண்ட மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆண்டு வந்தா. ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு அப்புறமா அவனுக்கு அழகே உருவான ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு ஜெயந்தன்னு பெயரிட்டு கண்ணுங்கருத்துமா அவன் வளர்த்து வந்தா. ஜெயந்தன் எவ்வளவு அழகா இருந்தானோ அவ்வளவு நல்லவனாகவும் தார்மீக சிந்தனைகள் உள்ளவனாகவும் இருந்தான். குருகுலத்துல பயின்று திரும்பிய ஜெயந்தனுக்கு முடிசூட்டி அவனை அரியணையில அமர்த்த அவனுடைய தந்தை விருப்பம் கொண்டாரு. ஆனா ஜெயந்தனுக்கு உடனே முடிசூட்டி கொள்ள விருப்பம் இல்லை. தன்னுடைய தந்தையோட அதிகாரத்துக்குட்பட்ட நாடு நகரங்களை எல்லாம் சுற்றி பார்த்து குடிமக்களோடு நேர்ல பழகி அதுக்கப்புறமா முடிசூட்டி கொள்வதா இருந்தான். அவனோட விருப்பத்துக்கு இணங்கிய அவனோட தந்தை அவனை அவ்வாறே செய்ய அனுமதிச்சாரு. தனக்கு வேண்டிய பொருட்களை எடுத்துட்டு ஜெயந்தன் ஒரு குதிரையில ஏறி கிளம்புனான். ராஜ்யத்துடைய கிழக்கு பகுதியில் இருந்த மலைத்தொடர்ல காஞ்சனகிரிங்கிற நெடிதுயர்ந்த ஒரு மலை சிகரம் இருந்துச்சு. அந்த சிகரத்தோட உச்சியில ஒரு பழம் புகழ் பெற்ற அம்மன் கோயில் இருந்துச்சு. அந்த அம்மனுக்கு காத்தியாயனின்னு பேரு. அந்த அம்மனை தரிசிக்க ஜெயந்தன் ரொம்பவுமே விருப்பம் கொண்டா. அதனால காஞ்சனகிரியை நோக்கி பயணம் செய்ய தொடங்குனான். மலை சிகரத்தை அடைஞ்ச ஜெயந்தன் அங்கிருந்த எழில் கொஞ்சிற இயற்கை காட்சிகளை பார்த்து பரவசமடைஞ்சா. அம்மன் கோயிலுக்கு எதிரில் இருந்த தடாகத்துல நீராடிய ஜெயந்தன் அம்மனை தரிசனம் செஞ்சா. அப்ப அங்க கோயில் பிரகாரத்திலிருந்து ஒரு இனிமையான வீணையொலி கேட்டுச்சு. எங்கிருந்து வருது இந்த ஒளின்னு தேடி போன ஜெயந்தனுடைய கண்கள்ல அழகே உருவான ஒரு அப்சரஸ் தென்பட்டா. கோயில் பிரகாரத்துல வீணையை மீட்டிட்டு அமர்ந்திருந்த அந்த எழிலோவியம் போன்ற பெண்மணி ஜெயந்தனை பார்த்து வீணை மீட்டுவதை நிறுத்திட்டு வியப்போட எழுந்தா. நான் ஒரு கந்தர்வ பெண், என்னுடைய பெயர் சித்திரலேகா, தாங்கள் யாருன்னு தெரிந்து கொள்ளலாமான்னு தன்னுடைய இனிமையான குரல்ல கேட்டதும் ஜெயந்தன் தன்னை பத்தின விவரங்களை அவளுக்கு எடுத்துரைச்சான். அவன் சொன்ன வார்த்தைகளை கேட்டுட்டு சித்திரலேகா அவனை நோக்கி, எந்த கந்தர்வனையும் எனக்கு பிடிக்காததால நான் இதுவரைக்கும் மனம் புரியல. ஆனா இன்னைக்கு உங்களுடைய அழகை பார்த்து என்னுடைய மனசை பறி கொடுத்துட்டேன். என்ன நீங்க திருமணம் செஞ்சுக்குவீங்களான்னு ஆசையோட கேட்டா. அதை கேட்ட ஜெயந்தன் புன்முறுவலோட, சித்திரலேகா, காஞ்சனபுரியுடைய இளவரசனான எனக்கு என்னுடைய நாடும் நாட்டு மக்களும் தான் முக்கியம். என்னுடைய நாட்டையும் மக்களையும் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக பல ஊர்களுக்கு நான் பயணம் போயிட்டு இருக்கேன். எனக்கு இப்ப திருமணத்துல நாட்டம் இல்லைன்னு மறுத்துட்டான். ஆனா சித்திரலேகா அவனை விடல. நீங்க பயணம் செய்யற இடங்களுக்காவது என்னையும் அழைச்சிட்டு போங்க, அதாச்சும் செய்யலாம் இல்லையான்னு கெஞ்சி கேட்கவும் அதை மறுக்க மனசு இல்லாம ஜெயந்தன் அவளையும் தன்னோட அழைச்சிட்டு போனான். போகிற இடங்களில் எல்லாம் நாட்டு மக்களுடைய குறைகளையும் கஷ்டங்களையும் பற்றி ஜெயந்தன் விசாரிப்பதும் அவங்களுக்கு உதவி செய்வதையும் பார்த்து சித்திரலேகா மனம் நெகிழ்ந்தா. ஜெயந்தன் மன்மதனை ஒத்த அழகன் மட்டுமல்ல, குணத்திலையும் அவன் தங்க கம்பின்னு தெரிஞ்சுட்டான். ஒரு நாள் காட்டு வழியா அவங்க ரெண்டு பேரும் பயணம் போயிட்டு இருக்கிறப்ப ஒரு அவலட்சணமான இளம் பெண் சோகத்தோட அமர்ந்திருப்பதை பார்த்தாங்க. ஜெயந்தன் அவளை பத்தி விசாரிச்சதும், நான் பிறவியிலிருந்தே இவ்வாறு அழகற்றவளா இருக்க, ஆனா என்னுடைய புறத்தோற்றத்தை பொருட்படுத்தாம என்ன ரவிங்கிற இளைஞன் காதலிக்கிறான், என்னை திருமணம் செய்து கொள்ளவும் தயாரா இருக்கா. ஆனா அவனுடைய தாய்க்கு என்ன மருமகளா ஏத்துக்க விருப்பமில்லை.
ரவி என்ன மனம் புரிந்தா நான் தற்கொலை செய்து கொள்வதா அவன் பயமுறுத்துறா. அதனால வாழ்க்கையில வெறுப்படைஞ்சு என்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள காட்டுக்கு வந்த, ஆனா தற்கொலை செய்து கொள்ளவும் தைரியம் இல்லை எனக்குன்னு தன்னுடைய சோக கதையை விவரிச்சா. அவளுடைய கதையை கேட்டு அனுதாபமுற்ற ஜெயந்தன் சித்திரலேகாவை நோக்கி, உன்னால இவளை அழகியா மாத்த முடியுமா? நீதான் கந்தர்வ பெண் அல்லவா? உன்கிட்ட அந்த சக்தி இருக்குமேன்னு கேட்க சித்திரலேகாவும் சரின்னு தலையசைத்து அந்த பெண்ணுடைய தலைய மூன்று முறை தொட்டா. உடனே அந்த பெண் ஒரு அழகான பெண்ணா மாறிட்டா. ஆனா சித்திரலேகா அவலட்சணமா மாறிட்டா. அவளை பார்த்த ஜெயந்தன் திடுக்கிட்டு போனான். சித்திரலேகா தன்னுடைய சக்தியினால தன்னோட அழகை தியாகம் செஞ்சு வழியில பார்த்த பெண்ணை அழகா மாத்திட்டாங்கிறத புரிஞ்சுட்டான். நீ ஏன் இப்படி ஒரு தியாகத்தை செஞ்சேன்னு ஆச்சரியத்தோட ஜெயந்தன் அவளை பார்த்து கேட்டா. அதுக்கு சித்திரலேகாவோ, ஜெயந்தா, உங்களோட பழகியதிலிருந்து உங்களுடைய நல்ல குணம் எனக்கும் வந்துருச்சு. பிறருக்காக தியாகம் செய்வதிலும் பிறருக்கு உதவுவதிலும் தான் ஆனந்தம் ஏற்படுகிறதுங்கிற உண்மையை உங்களோட பழகியதிலிருந்து நான் தெரிஞ்சுட்டேன். அதனாலதான் அந்த பெண்ணுடைய மகிழ்ச்சிக்காக என்னுடைய அழகை தியாகம் செஞ்சுட்டேன்னு பெருமையோட சொன்னான். அவளுடைய வார்த்தைகளை கேட்ட ஜெயந்தன் உணர்ச்சி வசப்பட்டு, சித்ரா, முன்ன விட என்னுடைய கண்களுக்கு இப்பதான் நீ ரொம்ப அழகா தெரியற, உன்னை மணந்து கொள்ள நான் ஆசைப்படுற, சம்மதமானு கேட்டான். அவன் அப்படி கேட்ட உடனேயே சித்திரலேகா தன்னுடைய பழைய மோகன உருவத்தை மீண்டும் பெற்றுவிட்டா. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, ஜெயந்தன் மன்மதனுக்கு நிகரான அழகு படைத்தவன். அவனுடைய அழகில் ஒரு கந்தர்வ பெண் மயங்கி போய் தன்னை திருமணம் புரியுமாறு கேட்டபோது ஜெயந்தன் மறுத்துவிட்டான். ஆனால் அதே கந்தர்வ பெண் விகாரமான உருவத்துக்கு மாறியவுடனேயே அவளை திருமணம் புரிய தானே வலிய வந்தான். நீயே சொல், இந்த ஜெயந்தனின் போக்கு பைத்தியகார்த்தனமாக இல்லையா? என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, ஜெயந்தனோட இந்த செயல் அவன் எவ்வளவு உத்தமமானவன்னு காட்டுது. அவனுக்கு மூளை கோளாறுன்னு நீ நினைச்சா அது உன்னோட தவறு. புறத்தோற்றத்துக்கு என்றுமே ஜெயந்தன் மதிப்பு கொடுத்ததில்ல. புற அழகை காட்டிலும் அக அழகையே ஜெயந்தன் விரும்பினா. முதன்முறை சித்திரலேகாவை பார்த்தப்ப அவளோட புற அழகு அவனை கவரல, அதனால அவன் திருமணத்துக்கு ஒப்பல. ஆனா சித்திரலேகா எப்ப தன்னுடைய அழகை இழந்துட்டு தியாகம்ங்கிற ஆபரணம் அணிந்து ஒளிர்ந்தாலோ அவளுடைய அக அழகு அவனை கவர்ந்துச்சு. அதனால அவளை மனம் புரிய முன் வந்தான்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.